வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர்லங்க ஒரு 1210 சதுரடி கிழக்கு திசை மனையில் ஒரு 1036 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு புது வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை பார்த்திங்கன்னா ஒரு 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு 80% லோன் வாங்கிக்கலாங்க. முதல்ல நம்ம அந்த வீடு இப்போ நம்ம ஒரு வீடு வாங்க பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து நியரஸ்ட்டில் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குதா, ஸ்கூல்ஸ் இருக்குதா, ஃபுட்டு சாப்பிட்றதுக்கான உணவகங்கள்லாம் இருக்குதா, எமர்ஜென்சிக்கு மெடிக்கல் ஷாப்ஸ் இருக்குதா, இங்கேருந்து பை ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் பஸ் வருமா, ஆட்டோ வசதி வருமா, தார் ரோடு இருக்கா, இந்த எல்லாமே இதில் வந்து ஒருங்கிணைந்த ஒரு இடங்க இது. அந்த 3 கிலோமீட்டரில் நீங்கள் எல்லாமே போய்க்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆத்துப்பாலம்னு சொல்லக்கூடிய இந்த புதிய சினிமா தேட்டர்லாம் கட்டுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டரில் இருக்குங்க. பெரிய கோயில் பார்த்திங்கன்னா அது ஒரு 3 கிலோமீட்டரில் வருங்க. நல்ல ஒரு மையம் ஒரு அமைஞ்ச இடங்க அது. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து காம்பவுண்ட் வால்லாம் பார்த்திங்கன்னா பிரிக்ஸ் காம்பவுண்டு தாங்க கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்திங்கன்னா டபுள் டோன் கலரில் கொடுத்துருக்குறாங்க, மாடர்னாக தான் கொடுத்துருக்குறாங்க. மெயினாக குறிப்பாக நம்ம வந்து ஒரு வீட்டுடைய அடித்தளம் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது ஃபவுண்டேஷன் அது பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி 5 அடி போடுறதுனால மேலே இன்னொரு தளம் இழுத்துக்கலாங்க. பேஸ்மெண்ட் அந்த இந்த ரோட்லேருந்து கட்டடம் வந்து ஒரு 2.5 அடி இருக்குங்க, 2 2.75 அடி இருக்குது. இது கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 14ங்க. கார் பார்க்கிங் ஏரியா 10க்கு 14. வித் போர் கண்ட்ரோல் சுவிட்சஸ்ஸு, மீட்டர் எல்லாமே இதிலே கொடுத்துட்றாங்க. சேஃப்டி கிரில்லோட மெயின் டோருங்க அது டீக்குட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஹால் சைஸ் வந்து 11க்கு 17ங்க. இந்த சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 11க்கு 10க்கு 14ங்க. வாட்டர் அடித்து கொடுத்துருக்குறாங்க. லாஃப்ட்டுக்கு ஒரு டோர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. 11க்கு 10க்கு, இது வந்து 10க்கு 14ங்க. இது மேலே லாஃப்ட் அடிச்சிருக்கிறாங்க. இது வார்ட்ரோப் கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் கொடுத்துட்டாங்க. வித் அட்டாச்சு டாய்லெட்டோட வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. வித் ஷவரு, டைல்ஸ் ஃபினிஷ்டோட கொடுத்துருக்குறாங்க.
பார்ட்டிஷன் வாலும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் அடி சுவர் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே பார்த்திங்கனாலே தெரியும். இந்த பாருங்கள், பார்ட்டிஷன்ஸ் வால்ஸ் எல்லாமே ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜரில் கொடுத்துருக்காங்க. சார் வந்து ஒரு எம்இ படித்தவங்க, இந்த பில்டர் அவர். இது ஒரு காமன் டாய்லெட், சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், மாடிப்படி கீழேயும் கொடுத்துருக்குறாங்க வித் ஷவரோட. இது ஒரு 10க்கு 10ங்க சர்வீஸ் ஏரியா வித் கீழேயும் உங்களுக்கு டோர்ஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க. மேலே லாப்டுக்கும் டோர் அடித்து கொடுத்துருக்காங்க. இங்கேயும் உங்களுக்கு வாட்டர் அடித்து கொடுத்துருக்குறாங்க. கொல்லைக்கும் ஒரு சேஃப்டி டோர் போட்டிருக்காங்க. சுற்றி ஃப்ரீயாக நீங்கள் நடந்து வரலாம். இந்த பேக் சைடு நடந்து வரலாம். என்ன மெட்டீரியல், என்ன ரேஷியோவில்
உடைச்சி
சுற்றிலும் நடந்து வரலாங்க.
இதை நான் இந்த ஒரு 2-3 மணிக்கு உடச்சி எடுத்துருக்காங்க.
வாய்ப்பு இருந்தால் அந்த வீடு கட்டின ஒரு இன்ஜினியர் வந்திருக்கிறார், அவர்கிட்டையும் ஒரு டீட்டெயிலாக அவர் கேட்டுக்கும்.
பாத்ரூம் லேடிஸ்லாம் வராங்கன்னா கரெக்டாக தெரியும்.
சார் ரமேஷ் சார் வந்து லைவில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம வீடை பற்றி சொல்லுங்கள் சார். என்ன மாதிரியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷனில் வீடை கட்டியிருக்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு பேசிக்காக ஒரு இது.
சரி சார், நம்ம இதுக்கு வந்து நாட்டுக்கல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பிரிக்கை பொறுத்த வரைக்கும் எம் சாண்டு, பி சாண்டு இந்த மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா மணல் கிடைக்காதனால எம் சாண்டு, பி சாண்டு வச்சு நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம்.
Super sir.
ஒயரிங்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டி தான் போட்டிருக்கோம். ஃபினோலெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்விட்சஸ் வந்து லிஸா யூஸ் பண்ணியிருக்கோம். மற்ற மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் லெக்ராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஸ்ட்ரக்சரல் பொறுத்த வரைக்கும் எப்படி சார்?
ஸ்ட்ரக்சரல் பொறுத்த வரைக்கும் நம்ம அம்மன் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்கோம் சார்.
ஆமன் ஸ்டோன் இல்லை.
ஸ்டீல் ஆமாம், அதுவும் நம்ம நம்பர் 1 குவாலிட்டியில் தான் இருக்குது. அது ஃபுல்லாகவே டீ குட்டு தான்.
சரி சார், டீ கொடுத்தா கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், டோர் எல்லாமே ரெடிமேட் டோர் தான் சார்.
ஆர்சிசி ரெடிமேட் டோர்ஸ் தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், டோர் மட்டும் ரெடிமேட் டோரு. மற்றபடி கேட்டு எல்லாமே நம்ம வாங்கி மெட்டீரியல் நம்மளே வாங்கி போட்டு செஞ்சு இன்டீரியர் பண்ணியிருக்கிறதுமே குவாலிட்டியான மெட்டீரியல். கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
வாங்க, இன்னும் நம்ம நேரில் வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இன்னும் சார்ட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஒரு 80% வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.